திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். இன்று பங்குனி மாதம் குரோதி வருடம் பங்குனி மாதம் 8ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மார்ச் மாதம் 22ஆம் நாள், வாரம் சனிக்கிழமை, நட்சத்திரம் மூலம், சந்திராஷ்டமம் ரோஹிணி, யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் வேதிபாதம், திதி தேய்பிரை அஷ்டமி, கரணம் பாலவம், வாரசூலம் கிழக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தயிர். சுப வேளைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷ ராசினரே, உங்களுக்கு இன்றைக்கி பணிச்சுமை கூடுதலாக இருக்கும். செய்கிற வேலையை திருப்பி திருப்பி செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு செய்கிற வேலையில் ஒரு திருப்தி இருக்காது. அதனால் சரியாக தான் செஞ்சுருப்பீங்க, இருந்தாலும் அதை திருப்பி திருப்பி செய்யணும்னு உங்களுக்கு ஒரு மனதில் ஒரு தோணல் தோன்றும். அதனால் பணியில் உங்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படுவதற்காக ஒரே வேலையை திருப்பி திருப்பி செஞ்சிட்ருப்பீங்க. எதிரிகளை கண்டுபிடித்து களை எடுப்பீர்கள். மறைமுக பிரச்சனைகள்லாம் வந்தாலும் அதை சமாளிக்கும் திறமை உங்களுக்கு உண்டாகும். புதிய புதிய வித்தைகளை கற்றுக்கொள்ள முயற்சி எடுப்பீர்கள். உங்களுடைய பொறுப்புகள் கூடும். இருந்தாலும் அதை எல்லாமே திறமையாக சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்குது. அதனால் அதை ஜாலியாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிடுவீங்க. அதனால் உங்களுடைய செல்வாக்கும் கொஞ்சம் உயரும். எதை கொடுத்தாலும் நல்லா வேலை பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால ஒரு தொழில் வட்டாரத்தில் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய செல்வாக்கு நன்றாக உயரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பொறுப்புகள் அதிகமாகும். குடும்பத்திற்காக சில அலைச்சல்களை மேற்கொள்ள வேண்டி வரும். குழந்தைகளுடைய விஷயங்களில் கொஞ்சம் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுது. வீட்டில் உள்ள பெண்களால் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். ஆடம்பர செலவுகளை குறைச்சா நல்லாயிருக்கும். இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, வேறு வழியே இல்லை. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு அதிக முயற்சிகள் தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் கணவர் சொல்படி கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகளின் விஷயத்தில் கவனமும் கண்டிப்பும் தேவை. அவருடைய வளர்ச்சிக்காக உங்களை அர்ப்பணிக்க வேண்டும். அவருடைய தேவைகளை அறிந்து அவர்களுடைய தேவைகளை அறிந்து அதை பூர்த்தி செய்யும் பட்சத்தில் அவர்கள் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற தயாராக இருப்பார்கள். அதனால் அவர்கள் மீது கவனம் தேவை. சகோதரர்கள் ஆதரவு உண்டு. தாய் வழி ஆதரவு உண்டு. தந்தையோடு மட்டும் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். ரிஷபம், உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சுக்கோங்க. உங்களுடைய தேவைக்கு அப்பாற்பட்டு அல்லது உங்களுடைய வேலையை விட்டுட்டு அடுத்தவங்க வேலையில் தலையிடுறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மறைமுக பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் உண்டாக்கி தரும். அதனால் உங்களோட தேவை எதுவோ அல்லது உங்கள் வேலை எதுவோ அதை மட்டும் செய்யுங்க. எக்ஸ்ட்ராவாக நீங்கள் உங்களை அடையாளப்படுத்தி கொள்வதற்காக நீங்கள் ஏதாவது எக்ஸ்ட்ராவாக செய்கிறேன் அல்லது வேறு விதமாக சொன்னால் பந்தா பண்ணுறீங்க, சீன் காட்டுறீங்கன்னா பிரச்சனை தான். இல்லை நீங்கள் நியாயமாகவே அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை தலைக்கு மேலே போட்டு இழுத்து செய்ய போகிறீங்கன்னாலும் அதுவும் பிரச்சனை தான். அதனால் இன்று உங்களுடைய வேலைகளில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். அதுவே வாழ்க்கைக்கு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் கோபதாபன பேச்சுக்கள் வேண்டாம். சகோதரர்கள் ஆதரவு உண்டாகும். தாய் என்னுடைய ஆரோக்கியத்தில் கவனம் சேவை. தாய் வழி ஆதரவு உண்டு. தந்தையின் ஆதரவும் உண்டு. குழந்தைகளை பொறுத்தவரையில் குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். அவருடைய வளர்ச்சிக்காக அவருடைய விருப்பத்திற்காக சில செலவுகளை செய்ய வேண்டி வரும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு மனதை ஒருமுகப்படுத்தி கவனச்சிதறல்களை தவிர்த்து படித்திடல் வேண்டும். பெண்களை பொறுத்தவரையில் கோபதாபங்களை குறைத்துக் கொள்ளவும் சகோதரர் ஆதரவு உண்டாகும். கணவனுடனும் வாதங்களையும் விவாதங்களையும் வாக்குவாதங்களையும் எந்த வாதமும் வேண்டாம். அது பிடிவாதம்னாலும் சரி, வாக்குவாதம்னாலும் சரி, விவாதம்னாலும் சரி, வாதங்களை தவிருங்கள். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வேலை செய்கிற பெண்களுக்கு கொஞ்சம் வருமானம் அதிகரிக்கும். உங்களுக்காக மதிப்பு மரியாதை கூடும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல தொழிலில் நீங்கள் வெற்றி காண போகிறீர்கள்னா அதற்கு தாரக மந்திரமாக அமைவது திட்டம், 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 தெளிவான திட்டங்கள். தெளிவான திட்டங்களை செயல்படுத்துவதன் மூலம் எந்த ஒரு பிரச்சனையில் இருந்தாலும் உங்களுடைய வேலைகள் நீங்கள் நினைத்தபடி நடந்து வெற்றி பெறும். சில சமயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நண்பர்கள் இருப்பாங்க. அதனால் நன்றாக செய்வீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் நாள். புதிய கூட்டாளிகள் கிடைக்கும் நாள். கூட்டு முயற்சிகள் பலன் தரும். அமோகமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் வாழ்க்கை தன்னுடைய ஆளுமை அதிகரிக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அவரோட பேசி சிரிச்சிருங்க. பேசுவது மாத்திரமே என்று உங்களுக்கு நல்ல பலனை தரும். பேசுவதற்கு குடும்பத்துடன் பேசி சிரித்து பழகுவதற்கு நேரத்தை செலவிடுங்கள். என்ற கொடுமை இது பார்த்தீங்களா? குடும்பத்தோடு போய் இருக்கிறதுக்கு கூட நம்ம டைம் டேபிள் போட்டு பழக வேண்டியிருக்கு. ஆனால் அது போட்டிங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் ஆகிடும். அதை விட்டு சகஜமாக பேசி பழகு, குடும்பத்தில் நல்லாயிருக்கும். சகோதரர் உங்களை சார்ந்திருப்பார். சகோதரர் உங்களுக்கு உதவி கேட்டு வருவார். அதனால் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அவருடைய வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களுடைய சிறப்பான செயல்பாடுகள் நன்றாக இருக்கிறது. தேர்வுக்கு தயாராகும் சூழ்நிலையை அவர்கள் திட்டமிட்டு செயல்படுவது சிறப்பை தரும். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெளிவான திட்டமிடுதல் மூலம் எந்த ஒரு பணிச்சுமையும் சமாளித்து உங்களுடைய அடையாளத்தை வழிகாட்டுவீர்கள். உங்களுடைய முக்கியத்துவத்தை குடும்பத்தில் இருக்கிறவர்கள் புரிய வைப்பீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சி தரும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சகோதரோட சகோதரியோட நீங்கள் கொஞ்சம் நல்லா பழகிறது நல்லது. கடகம், நீங்கள் செய்யும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு பணிச்சுமையை அதிகரித்து கொடுக்கும். அது மாத்திரமல்ல, நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் ஒரு மறைமுக பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் சம்பாதித்து கொடுக்கும். அதையெல்லாம் தாண்டி நீங்கள் இன்றைக்கி உங்களுடைய வெற்றிகளை பதிவு செய்ய வேண்டியிருக்கும். அது ஒரு பிரச்சனை இல்லை உங்களுக்கு. ஏன்னா புதிய புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தி அதில் பணிச்சுமையை குறைப்பீங்க. புதிய விதமான அணுகுமுறையினால் எதிரிகளை கண்டுபிடித்து அந்த அவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்குது. அதனால் எந்தவித போட்டிகளையும் சமாளிக்கும் சவால்களை சந்திக்கும் மனப்பான்மை உங்களுக்கு இருக்கிறதுனால தைரியமாக எல்லா வேலைகளையும் செய்து வெற்றி காண்பீர்கள். அதில் எந்த அளவுக்கு கருத்து மாற்று இல்லை. குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதிகார போக்குனால குடும்பத்தில் செல்வாக்கு கொடிகட்டி பறக்கும். இருந்தாலும் வாழ்க்கை துணையை அனுசரித்து போங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் அன்பாக ஆதரவாக இருந்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப பொறுப்புகளில் பாதிக்கு பாதி ஆஃப் ஷோல்டர் பண்ணிடலாம். அதனால் வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து போங்க. குழந்தையினுடைய செயல்பாடுகள் நன்றாக இருக்கிறது. அதை கொஞ்சம் அப்படி மானிட்டர் பண்ணிங்கன்னா நல்லா வந்துடும். அது சகோதரரோட ஆதரவு கிடைக்கும். தாயோட சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும்.
உறவினர்கள் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் கவன சிதறலை தவிர்த்து படிப்பில் ஒருமுகப்படுத்தி செயல்பட வேண்டும். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் விரும்பிய பாடங்கள், படித்த பாடங்கள் தேர்வுக்கு வரும்பொழுது மகிழ்ச்சி அடைவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். குழந்தைகளால் உங்களுக்கு பாராட்டும் புகழும் ஏற்படும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தாய் வழி ஆதரவு இருக்கும். தாய் வழி உறவினர்கள் ஆதரவு இருக்கும். தந்தை உங்களை அனுசரித்து போவார். அதுதான் முக்கியம். நீங்கள் அவரை அனுசரிக்கிறீங்களே, தந்தை உங்களை அனுசரித்து போவார். அவருடைய ஆதரவு நன்றாக இருக்கும். சிம்மம், உங்களுடைய முதிர்ச்சியான அனுபவபூர்வமான பேச்சுக்கள் உங்களுடைய விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றி உங்களுக்கு கையில் கொடுக்க போகுது. உங்கள் பேச்சில் ஒரு தனித்துவம் இருக்கும். நீங்கள் பேசுகிறத அப்படியே எல்லோரும் பான்னு கேட்குற மாதிரி ஆகிடும். ஏன்னா நீங்கள் சொல்கிறது உண்மை தானே, அனுபவத்தை தானே பகிர்ந்துக்கிறீங்க. அதனால் வாக்கு சாதுரியத்தினால பேசி நீங்கள் ஜெயிப்பீங்க. தொழிலில் உங்களுடைய இலக்குகளை ஈஸியாக அடைவீர்கள். அதனால் சக ஊழியர்கிட்ட வேலை வாங்குறதுல ரொம்ப சுலபமாக இருக்கும். அவருடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். பணிச்சுமை குறையும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். குடும்பத்தை பொறுத்தவரையில் நீங்கள் ஐசோலேட்டாக இருக்கிறதுக்கு பதிலாக அவங்களோட சகஜமாக பேசி பழகுங்க. பேசுகிறீங்க, வேலை செய்கிற இடத்துல நல்லா பேசி பழகுறீங்க. குடும்பம்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அது என்னன்னு தெரியல, உங்கள் மனசை ஒரு திண்டுக்கல் போட்டு பூட்டி வச்சுக்கிறீங்களா அல்லது வேலையினுடைய அழுத்தத்தினால் அப்படி இருக்கீங்களான்னு தெரியல. குடும்பத்துக்குள்ளே உங்களுடைய மனம் இறுக்கமாக காண்கிறது அல்லது தனிமைப்படுத்தியிருக்கிறீர்கள். அதை விட்டுடுங்க. நீங்களும் குடும்பத்தில் ஒரு அங்கம்னு நினச்சிங்கன்னா எல்லோரையும் ஈஸியாக பேசி பழகி இருப்பீங்க. நீங்கள் ஒரு பெரிய உயர்ந்த அதிகாரிங்கிற மனசை விட்டுட்டு நீங்களும் குழந்தைகளோட குழந்தைகளாக, மனைவியோட ஒரு அல்லது வாழ்க்கை துணையோட ஒரு பார்ட்னராக உங்களை நினச்சிக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு கிரிப் உங்களை விட்டு போகும்போது நீங்கள் அப்படி ஈஸியாக வந்துடுவீங்க. குடும்பத்தோடு பழகிடுங்க. சகோதர ஆதரவு உண்டு. தாயோட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். தந்தை வழி ஆதரவு உண்டு. குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு கவனச்சிதறல்கள் ஏற்படும், கவனம் தேவை. கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு தேர்வுக்கு தயாராகும் சூழ்நிலையில் இருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். உறவினர் ஆதரவு உண்டாகும். வேலை செய்யும் பெண்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் தோன்றி மறையும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கன்னி, இன்று உங்களுடைய சுய சிந்தனை அதிகரிக்கும். உங்களுடைய அனுபவ முதிர்ச்சியினால் நீங்கள் போடும் திட்டங்கள், அந்த தெளிவான திட்டங்கள் தான் உங்களுக்கு இன்றைக்கி வெற்றி தரப்போகுது. அந்த திட்டமிடுதல் எவ்வளோக்கு எவ்வளோ அவசியங்கிறத உணர்ந்துட்டு அந்த திட்டமிடுதலை நீங்கள் சரிவர பயன்படுத்துவீங்க. அதை உங்களுடைய பார்ட்னருக்கு அல்லது கீழே வேலை செய்கிற சக ஊழியர்களுக்கு எல்லாருக்கும் அதை சொல்லி கொடுத்துருவீங்க. அதனால் உங்களுடைய வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். நீங்கள் மாத்திரம் இல்லாமல் எல்லாருமே அந்த பாலிசியை ஃபாலோ பண்ணும்போது வேலைகளில் எந்த ஒரு சுணக்கமும் இருக்காது. அதனால் திட்டமிடுதல், அந்த திட்டமிடுதலுக்கு தேவையான அனுபவ சிந்தனைகள் எல்லாம் உங்களுக்கு தோன்றி அது உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலாக அமையும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்க அப்படின்னா சகோதரருடைய ஆதரவு நன்றாக இருக்கிறது. அவர் கொஞ்சம் கடமையானு வந்துட்டு போவார். உங்கள்கிட்ட ரொம்ப ஆசபாசமெல்லாம் இருக்க மாட்டார். கடமையானு வந்துட்டு போவார். குழந்தையுடைய வளர்ச்சி மகிழ்ச்சி தரும். மெயினாக வாழ்க்கை துணையை அனுசரித்து போகணும். அவங்களுடைய விஷயங்களில் கொஞ்சம் கண்டு காணாமல் இருக்கிறது நல்லது. அது குடும்பத்துக்கு நல்ல வழியை கொண்டு வந்து தரும். தந்தையோடு அல்லது தந்தைக்காக சிறு பயணங்களை மேற்கொள்ள நேரிடலாம். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் திட்டமிட்டு செயல்படுவதால் சிறப்பான செயல்பாடுகள் காணப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள உங்களுடைய செயல்பாடுகளை மேம்படுத்தி உங்களுடைய செயல்பாடுகளை அதை மாதிரி காமிச்சிக்கிட்டு இது பண்ணுவீங்க. சில சமயம் அந்த செயல்பாடுகள் உங்களை அடையாளப்படுத்தும் செயல்பாடுகள் சில எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் விமர்சனங்களையும் கொண்டு வரும். ஆனால் அதெல்லாம் சமாளிச்சிடுவீங்க. வாழ்க்கை துணை பேச்சு கேட்டு நடப்பது நல்லது. அவருடைய ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. நட்பு வட்டங்கள் விரிவடையும். ஆனால் அதனுடைய எல்லைகளையும் ஆட்களை பின்புலத்தை அறிந்து செயல்படுவது சிறப்பை தரும். துலாம், தேவையற்ற செலவுகள், தேவையற்ற சிந்தனைகள் உங்கள் முயற்சிகளை பாதிக்கும். போட்டிகளை, சவால்களை அதிகமாக சந்திக்க நேரிடும்.
ஆனால் உங்களுடைய கடின முயற்சி அது உங்களுக்கு நல்ல ஒரு டூல். அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எத்தனை தேவையற்ற சிந்தனைகள் வந்தாலும், தேவையற்ற செலவுகள் செய்தாலும் உங்கள் முயற்சியை மட்டும் நீங்கள் கைவிட மாட்டீங்க. அதனால் அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. அதே நேரத்தில் சில மாற்றங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சும்மா ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி செஞ்சு பார்க்குற முயற்சி இருக்குங்கிறத விட காட்டிலும் கொஞ்சம் செய்கின்ற வேலைகள் வேகத்தை காட்டிலும் விவேகமும் வேணும். அதனால் ஒரே வேலையை திருப்பி திருப்பி செய்கிறது, அது இலக்கை அடைகிறதுக்காக நீங்கள் முயற்சி செய்கிறதெல்லாம் ஓகே. ஆனால் சின்ன மாற்றங்கள், ஒரு சிறு சிறு மாற்றங்களை செய்யுது உங்கள் அனுபவத்தினால். அதுக்காக செலவு செஞ்சாலும் அது பரவாயில்ல, அது தேவையற்ற செலவுகளாக வராது. அதற்காக கால விரயமும் பண விரயமும் அலைச்சலும் சந்திக்கிறது தப்பே இல்லை. சின்ன சின்ன மாற்றங்களை செய்து பாருங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது. அது சில சமயங்கள் வெற்றிகளை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். ச்சே, இது வரைக்கும் இது நம்ம செய்யாமல் போயிட்டோமே, அன்னைக்கே செஞ்சிருந்தால் நல்லா இருக்குமேங்கிற மாதிரி ஒரு சிந்தனைகள் வரக்கூடிய நாள். மாற்றங்களை சிந்தித்து மாற்றம் செய்து மாற்றங்களை காணும் நாள். குடும்பத்தை பொறுத்தவரையில் பொறுப்புகள் அதிகமாகுங்க, செல்வாக்கு அதிகமாகுங்க. சகோதரர் ஆதரவு இருக்குது, தாய் வழி ஆதரவு இருக்குது. தந்தையால் சில அலைச்சல்களும் சில வேலைகளை செய்ய வேண்டிய நேரிடும். நண்பர்கள் எதிரிகளாக மாறக்கூடிய நாள். ஜாக்கிரதையாக இருங்க. பேச்சில் கொஞ்சம் ஆக்ரோஷத்தை குறைச்சிங்கனாலே நண்பர்கள் நண்பர்களாக இருப்பார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு அதிக உழைப்பு தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்களுக்கு கவன சிதறலை தவிர்த்து ஒருமுகமாக படிப்பதற்கு அவசியமாகிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் கோபதாபங்கள் வேண்டாங்க, ஆக்ரோஷமான பேச்சுகள் வேண்டாங்க. சகோதர சகோதரிகளை அனுசரித்து போங்க. தாய், அத்தை இவர்களையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் இன்றைக்கி நாள் நல்லாயிருக்கும். நண்பர்களே எதிரிகளாக மாறுறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழகுங்க. குழந்தைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும், கவனமாக கையாளுங்க. விருச்சிகம், உங்களுடைய தெளிவான பேச்சுக்கள், தெளிவான பழக்க வழக்கங்கள் எல்லாம் உங்களுடைய தனித்துவத்தை அடையாளப்படுத்தி நீங்கள் செய்கிற செயல்களை வெற்றிகளை பதிவு செய்யும். அதனால் வருமானங்கள் அதிகரிக்கும், லாபங்கள் அதிகரிக்கும்.
நல்ல கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதற்காக நீங்கள் எந்த எல்லைக்கும் செல்வீர்கள் என்பதால் உங்களை நம்பி எல்லோரும் உங்களிடம் பணிபுரிவார்கள். உங்களை நம்பி வணிகத்தை செய்ய முன் வருவார்கள். உங்களுடைய பேச்சு திறமை, வாக்குறுதியின் தன்மை இதெல்லாம் உங்களை அன்றைக்கி நல்லா அடையாளப்படுத்துங்க. அதே நேரத்தில் உணர்ச்சிபூர்வமான பேச்சுகளை தவிர்த்துட்டு கனிவாக பேசுனீங்கன்னா காரியங்கள் கடகடன்னு நடக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் கோபதாபங்கள் வேண்டாம். சகோதரரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தாய் வழி ஆதரவு நன்றாக இருக்கிறது. தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகள் தெளிவான திட்டங்களை வகுத்து கொடுத்து அவர்களை முன்னேற வழிவகுப்பீர்கள். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் விருப்ப பாடங்களை அதிக மதிப்பெண்களை பெறுவீர்கள். பாடங்களை விரும்பி படிக்கும் சூழல் ஏற்படும். கல்லூரி மாணவர்கள் தெளிவான திட்டமிடுதல் மூலம் தேர்வுக்கு நன்றாக தயாராகி வருவீர்கள். பெண்களை பொறுத்தவரையில் தேவையற்ற அலைச்சல்கள், கால விரயம், பண விரயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். கணவரின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. கணவரின் விருப்பத்தை தெரிந்து அதை நிறைவேற்றுங்கள். குழந்தைகளின் விருப்பத்தை அறிந்து அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். தனுசு, உங்களுடைய சுய லாபத்திற்காக சுய சார்புள்ள சிந்தனைகளை செய்து அதற்காக திட்டமிட்டு செயல்களை செயல்படுத்தி வெற்றியும் வருமானத்தையும் காண்பீர்கள். உங்களுடைய காரியங்களில் சில தடைகள் ஏற்படும். இருந்தாலும் உங்களுடைய அந்த சுய பலம், உங்களுடைய சொந்த பலத்தில் அதெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீங்க. யாருடைய உதவி கூட எதிர்பார்க்க மாட்டீங்க. என் வேலை என் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கம்பீரமாக நின்று அந்த தடைகளையெல்லாம் தகர்த்து நல்லா வேலை பார்ப்பீங்க. உங்களுடைய துரிதமான செயல்கள், துணிவான முடிவுகள் உங்களை உச்சத்துக்கு கொண்டு போகும். வருமானம் அதிகரிக்கும், லாபங்கள் அதிகரிக்கும் நாள். குடும்பத்தை பொறுத்தவரையில் பெரியவங்களை அனுசரித்து போங்க. பெரியவங்க சொல்படி கேளுங்க. சகோதரர்கள் ஆதரவு உண்டு. தாயோட சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். தந்தைக்காக சில பயணங்களை ஏற்படுத்த வேண்டியிருக்கும். குழந்தைகளின் பணிச்சுமை அதிகமாக இருப்பதால் அவர்களுக்கு ஆதரவாக இருங்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களை திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. கல்லூரி மாணவர்களுக்கு அதிக உழைப்பும் கடின முயற்சியும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் வேலை செய்யும் பெண்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நட்பு வட்டங்கள் விரிவடையும். குடும்ப பெண்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். சகோதர ஆதரவு உண்டாகும்.
தாய் வழி ஆதரவு உண்டாகும். கணவனின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. தனித்து செயல்பட வேண்டாம். மகரம், நீங்கள் நல்லா வேலை செய்கிறீங்க, நல்ல வருமான லாபம்லாம் உண்டாக்குறீங்க. அதனால் என்னவோ தெரில, உங்களை தேடி வந்து உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத பொறுப்புகள்லாம் கையில் கொடுப்பாங்க. இருக்கிற பொறுப்பை நீங்கள் பார்க்குற திணறிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் ஆள் இல்லாத ஊருக்கு இழுப்பு பூச்சக்கார மாதிரி இருக்கிற ஒரு ஆள் தலையில் எல்லாத்தையும் கட்டுவோம்னு சொல்லிட்டு எல்லா பொறுப்பையும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதனால் கொஞ்சம் அலைச்சல்கள், கால வரையும் பண வரையெல்லாம் ஏற்படும். இருந்தாலும் உங்கள் மனோதைரியம் உங்களை சமாளித்து அதையெல்லாம் வெற்றிகரமாக கொண்டு வர. ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் பொழுது தான் இது, அதனால் சமாளிச்சிடுவீங்க. அந்த ஒரு மனப்பக்குவம் மனதைரியம் உங்கள்கிட்ட இருக்குது. குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய பொறுப்புகள் கூடும், செல்வாக்கு அதிகரிக்கும், சகோதரரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும், தாய் தந்தையர் ஆதரவு உண்டு, குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு முயற்சி தேவை. கல்லூரி மாணவர்கள் விருப்ப பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் எடுப்பார்கள். விரும்பி படிப்பதால் தேர்வுக்கு தயாராகும் சூழ்நிலையில் சந்தோஷமே இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் பழைய விஷயங்களை பேசி கிளறி பிரச்சனையை உண்டாக்காதீங்க. உங்கள் பேச்சில் அந்த நாக்கில் சனிம்பானுங்கள, அது மாதிரி உங்களோட பேச்சில் சனி, அந்த சனி பேச்சு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி பெறும். கூட நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். சகோதரரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பொதுவாக சகோதரிகளோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். பெண்ணுக்கு பெண் எதிரிங்கிற மாதிரி சகோதரரோட அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவீங்க. சகோதரியோட பிரச்சனை உண்டாகும். குழந்தைகளோட விருப்பத்தை நிறைவேற்றுங்க, அவங்க மகிழ்ச்சியாக இருப்பாங்க. கும்பம், இன்றைக்கி நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி எங்கேனாலுமே தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். அதுக்கு காரணம் நீங்கள் தான். எனக்கே யாருக்காவது போய் கட்ட வச்சா இது பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ வெளியில் வந்துகிட்ருக்கும், பிரச்சனைகளாக வந்துகிட்ருக்கும். யாருக்காவது உதவ போய் அதுவே உங்களுக்கு பிரச்சனைகளாக வந்திருக்கும். அதனால் உங்களுக்கு சம்மந்தமில்லாத பிரச்சனைகள் தான். அதெல்லாம் ஈஸியாக நீங்கள் கடந்து வெளியில் வந்துடுவீங்க. அது கொஞ்சம் இன்றைக்கி மட்டும் அது சிறு சலசலப்புகளையும் அதையும் தரக்கூடியது. மற்றபடி பிரச்சனைகளை எதிர்ப்புகளை மீறி நீங்கள் செய்கிற செயல்களை திட்டமிட்டு காரியங்களை வெற்றிகரமாக நகர்த்தி வருமானத்தை லாபத்தை அதிகரிக்கும் நாள். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரர் விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. தாயோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தந்தைக்காக சிறு பயணங்களை மேற்கொள்வீர்கள். நண்பர்கள் சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளினுடைய திட்டமிடுதலுக்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீர்கள். அவர்களுக்கான வெற்றிக்கு நீங்களே திட்டங்களை வகுத்து கொடுப்பீர்கள்.
மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பான செயல்பாடுகள் இருக்கிறது. கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் எந்த தேர்வுக்கும் தயாராகலாம். பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் அனைவருடைய ஆதரவையும் பெறுவீர்கள். சகோதர ஆதரவு உண்டாகும், தாய் தந்தையர் ஆதரவு உண்டாகும். இத்தனை ஆதரவு இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய ஆதரவு வாழ்க்கை துணை. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லுங்கள், வாழ்க்கை அமோகமாக இருக்கும். மீனம், தொழிலில் இன்றைக்கி தெளிவான திட்டமிடுதல் இருக்கிறதுனால பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. ஈஸியாக எல்லாத்தையும் செஞ்சிருவீங்க. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். புதிய ஒப்பந்தங்கள்லாம் வரும். அதனால் நல்லா பேசி அதெல்லாம் முடிவு பண்ணிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரர் ஆதரவு நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஆக்ரோஷமாக டீல் பண்ணுறதை நிப்பாட்டிக்கணும். உணர்ச்சி பூர்வமாக பேசுகிறது வைக்கிறது, ஒரு சாதாரண விஷயத்தை பேசுகிறத கூட ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக பேசிகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் தேவையில்லாதது. அதனாலே சில சமயம் உறவினர்களோட சில சங்கடங்கள் வந்து போகும். சொல்லுவாங்க, ஆள் நல்லா தான், ஆனால் பேச்சு மாத்திரம் கடாபடான்னு பேசுகிற, எப்படி அவர்கிட்ட போய் பேசுகிறது அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால் அதை கொஞ்சம் லிமிட் பண்ணிக்கோங்க. குழந்தைகளின் முயற்சிக்கு உறுதுணையாக இருப்பீங்க. தாயோட விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் உள்ள அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வேலை செய்யும் இடத்தில் நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வேற்றுமொழி பேசுபவர்கள், சக ஊழியர்களாக உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை கணவர் ஆலோசனை பற்றி கேட்டு நடப்பது, கணவரையும் உங்களை அங்கமாக நினைப்பதுவே உங்கள் வாழ்க்கையின் அங்கமாக இருந்தால் என்று அமோகமாக இருக்கும். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வெளியுரைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.